அன்ரிஜிஸ்டர்ட் will, பதிவு செய்யப்படாத உயில், அந்த டெஸ்டேட்டர் இறந்த பிறகு பதிவு செய்ய முடியுமா? திரும்ப ரிஜிஸ்டர் பண்ண முடியுமா? உயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக எழுதி வைக்கலாம். ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணலாம் உயிலை, இன்னொன்று ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம். இப்போ ரிஜிஸ்டர்ட் உயிலுக்கு வந்து எப்போதுமே ஆத்தென்டிசிட்டி ஜாஸ்தி. இப்போ அன்று ஒருத்தர் ஒரு டெஸ்டேட்டர் ஒரு உயிலை எழுதுறாரு, அதில் எக்ஸிக்யூட்டர் எல்லாம் போட்டுடுறாரு, விட்னஸ் கையெழுத்து போட்டுடுறாங்க. ஆனால் அந்த உயிலை அவர் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்குள்ள அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த உயிலை ரிஜிஸ்டர் பண்ண முடியுமான்னா தாராளமாக பண்ணலாம். அதுக்கு டைம் லிமிட்லாம் கிடையாது. அவர் இறந்ததுக்கு அப்புறம் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்ம கொண்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணலாம். அதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவர் ஏற்கனவே உயில் எழுதி வச்சிருக்காருங்கிறத நம்ம என்ன பண்ணணும்னா சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போய் அந்த ஒரிஜினல் பில்லை காமிக்கணும். அதுல அந்த ரெண்டு விட்னஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த விட்னஸ்ல யாராவது ஒரு விட்னஸ் சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கு வந்து என் கண் முன்னாலதான் அவர் இந்த உயிலை எழுதினாருங்கிறத சொல்லணும். அதே மாதிரி இறந்தவருடைய டெத் சர்டிபிகேட் எடுத்துட்டு போகணும், இறந்தவருடைய வாரிசு சான்றிதழ் எடுத்துட்டு போகணும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சப் ரிஜிஸ்ட்ரார் வந்து திருப்தி ஆனாருன்னா மட்டும்தான் அந்த இறந்தவருடைய உயிலை அவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாரு. அந்த வாரிசுகள் தான் தான் அந்த வாரிசுகள்ங்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஆதார் அந்த மாதிரி அவங்களோட முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போயிருக்கணும். அதுல சப் ரிஜிஸ்ட்ராருக்கு ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா அவர் வந்து அந்த வில்லை ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாரு. அவர் திரும்பவும் போய் வெரிஃபை பண்ணுவாரு. அந்த சொத்து அவங்களோட தானா, அந்த சொத்து எப்படி அவருக்கு வந்தது, அவருடைய லீகல் ஹேர்ஸ் யாரு, எல்லாமே அவர் வந்து விசாரணை பண்ணுவாரு. விசாரணை பண்ணி அவருக்கு திருப்தி ஆனா மட்டும்தான் அந்த உயிலை அவர் ரிஜிஸ்டர் பண்ணுவாரு. So unregistered will after the death of testator நம்ம தாராளமாக அதை ரிஜிஸ்டர் பண்ணலாம். ப்ரொவைடட் சப் ரிஜிஸ்ட்ரார் சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். எப்பொழுதுமே ஒரு ரிஜிஸ்டர்ட் வில்லு தான் கோர்ட்ல வந்து சேலஞ்ச் பண்ணால் அதோடைய ஆத்தென்டிசிட்டிக்கு ஒரு ரிஜிஸ்டர்ட் வில்லு தான் பெஸ்ட்டு. அதனால ஒரு அன்ரிஜிஸ்டர்ட் வில்லா இருந்தாலும் அது நியாயமான வில்லா இருந்தால் நம்ம தாராளமாக டெஸ்டேட்டர் இறந்ததுக்கு அப்புறமும் அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும்.